கொடைக்கானலுக்கு வந்திருக்கோம், எப்படியாவது தாமரையை சேது கூட சேர்த்து வச்சணும் நினைச்சு இங்க சாவித்திரி ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்க சேது தாமரை தமிழ்ச்செல்வியை மறக்க முடியாம தமிழோட நினைவுகள்லேருந்து மீள முடியாம தனியா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அதை பத்தின யோசனைகள்ல இருக்கவும் செய்றாங்க. அந்த நேரத்துலதான் எங்க தமிழ்ச்செல்வி என்ன பண்றாங்க, நம்ம சேது இவரை கூட்டிட்டு போய் உள்ள படுக்க வைக்கலாம் நினைச்சு இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. அதை பார்த்து எங்க சாவித்திரி, ஏ என்ன பண்ற என்ன பண்றேன்னு கேட்க, இல்ல அது வந்து அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே சேது உன் மேல ரொம்ப கோவத்துல இருக்கான், இதுல நீ வேற அவனை கூட்டிட்டு எங்க போறேன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க சாவித்திரி தான் கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. நீ போய் உள்ள படு அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாமரையை கூப்பிடுறாங்க. இங்க தமிழுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக என் புருஷனை இவங்க தொடக்கூடாதுங்கிறாங்க, நான் போய் அவரை படுக்க வைக்கிறதுனால இவங்களுக்கு என்ன ஆக போகுது, இவங்க பண்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல நினைச்சு இங்க தமிழ் உள்ள படுறாங்க. தமிழ் உள்ள போய் மலருக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்த பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. மலரும் எங்க தமிழுக்கு ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல எங்க சாவித்திரி என்ன பண்றாங்க, இங்க பாருடி, இந்த ரூம்ல தான் சேது இருக்கான், இந்த தமிழ் நல்லா தூங்குனதுக்கு பிறகு நீ சேது ரூமுக்கு போயிடு, அடுத்த நாள் காலையில பொழுது விடிஞ்சதும் உன்னை இங்க சேது கெடுத்த மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி நீ நடிக்கணும், அதுதான் உனக்கு உன் வாழ்க்கையில கொடுக்க போற மிகப்பெரிய திருப்பமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சேதுவுக்கும் போதையில என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது, பிறகு நீ சேதுவை கல்யாணம் பண்ணிக்கலாம், என்னடி நான் கொடுக்குற ஐடியா சரிதானேன்னு சொல்லும்போது எந்த அம்மாவும் பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஐடியாவை கொடுக்க மாட்டாமா, ஆனா நீ எனக்காக இவ்வளவு யோசிக்கும் போது நான் இதை கூட சரியா செய்ய மாட்டேனா என்ன, இன்னைக்கு நைட் நான் மாமா ரூம்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடி பார்த்து போ, எந்த ரூம் எந்த தெரியும்ல அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து போயிடுறாங்க. காலையில பொழுது விடுது. தமிழும் எங்க பொழுது விடிஞ்சு கிளம்பி வராங்க. என்னாச்சு இன்னமும் அவர் கிளம்பாம இருக்காரு, ரூம் என்னாச்சு அப்படின்னு தெரியாம எங்க ரூம் கதவை தட்டுறாங்க. உள்ள இருக்க எங்க தாமரையும் கிளம்பி வரவே இல்லை, இங்க சேதுவும் வரல. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் கதவை தட்டுறாங்க. இங்க சேதுவோட அம்மா அதுக்கு பிறகு ராஜாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சேதுக்கு இங்க தமிழ் கிட்ட. என்னாச்சுன்னு சொல்லி தமிழ் கிட்ட கேக்குறாங்க. என்னன்னு தெரியல, நைட்டு ரொம்ப ட்ரிங்க் பண்ணியிருந்தாரு அத்தை, நான் தான் அவரை கூட்டிட்டு வந்தேன், இப்போ ரொம்ப நேரம் ஆச்சு கிளம்பவே மாட்டாருன்னு சொல்லும்போது, ஏய் சேது கிளம்புப்பா வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னாச்சு ஏன் எல்லாரும் கதவுக்கு முன்னாடி நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்க பின்னாடி வந்து நிக்கிறாங்க சேது. சேதுவை பார்த்துட்டு நீங்க எப்பங்க வெளியே வந்தீங்கன்னு சொல்ல, என்னாச்சு ஏன் எல்லாரும் கதவை தட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இல்ல நைட்டு நீங்க ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தீங்க, நான் தான் உங்களை கூட்டிட்டு வந்து உள்ள படுக்க வச்சேன், இப்போ என்னடா நான் வெளியில இருந்து வரீங்க, அம்மா நீங்க முன்னாடியே கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ உள்ள கதவை தாழ்பால் போட்டு படுத்திருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்க, என்ன சொல்ற, நான் நைட்டே இந்த ரூமை விட்டு வெளியே போயிட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க எப்ப நடந்துச்சுன்னு தெரியாம எங்க சாவித்திரி கேக்குறாங்க. என்னப்பா சொல்ற, நைட்டே ரூமை விட்டு வெளியே போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா நான் நைட்டே வெளியே போயிட்டேனே, நைட்டு உள்ள வந்து படுத்தேன், ரொம்ப புழுக்கமா இருந்தது, மனசு சரியில்லை, அதனாலதான் நான் அப்பவே கிளம்பி போயிட்டேன்னு சொல்றாங்க. ஏய் தாமரை தாமரைன்னு சொல்லி கத்த, என்ன நீ இங்க சேது ரூமுக்குள்ள தாமரையை போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு அப்பதான் கேக்குறாங்க சேதுவோட அம்மாவும் இங்க ராஜாங்கமும். அதுக்கு இங்க சாவித்திரி என்ன சொல்றதுன்னு தெரியாம தயங்கி போய் நிக்கிறாங்க. அது ஒண்ணும் இல்ல நீ அப்படிங்கிறப்போ, என்னாச்சு தாமரை எங்க முதல்ல அப்படின்னு கேக்குறாங்க ராஜாங்கம். அப்பதான் தாமரை அழுதுகிட்டே கதவை திறந்துட்டு வெளியே வராங்க. என்னடி என்னாச்சு அப்படின்னு எங்க சாவித்திரி கத்தும் போது அதுக்கு தாமரை பின்னாடியே ஆறுமுகமும் வந்து நிக்கிறாங்க.
ஆறுமுகத்தை பார்த்ததும் இங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகுது. ஏன் முக்கியமா எங்க தா சேதுவுக்கு தான் அதிர்ச்சி ஆகுது. நீ எங்க இந்த ரூம்ல இருந்து வரேன்னு சொல்லி கேட்க, அம்மா நான் மோசம் போயிட்டேன்னு சொல்லி இங்க ரொம்ப அழுகுறாங்க. என்னடி ஆச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அப்பதான் தாமரை நடந்த விஷயத்த சொல்ல வரதுக்குள்ள ஆறுமுகம் சொல்றாங்க, இங்க பாருங்க நைட்டு அது வந்து அப்படின்னு தயங்கி நிக்கிறாங்க ஆறுமுகம். என்ன ஏதுன்னு தெரியாம நிக்கிறேன் எங்க சேது நடந்ததை சொல்றான்னு பிடிச்சு போட்டு அடிக்கிறப்பதான், நான் இந்த ஊருக்கு தான் சார் வந்திருந்தேன். இங்க இந்த பொண்ணை பார்த்ததுக்கு பிறகு சரி இவங்களை மிரட்டி பணம் வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, மிரட்டி பணம் வாங்க வந்தியா, எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல உங்க கல்யாணத்தப்ப ஃபோன் பண்ண சொன்னது இங்க தாமரை தான், இங்க தமிழ்ச்செல்வி கிடையாது. தமிழ்ச்செல்வின்னு எல்லார் முன்னாடியே பொய் சொல்ல சொன்னாங்க. ஆனா தாமரை தான் என்கிட்ட இந்த ஃபோன் வாங்கி இங்க போலீஸ்க்கே ஃபோன் பண்ணது அப்படின்ற விஷயத்த சொன்னதும் ராஜாங்கத்துக்கு நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. டேய் என்னடா சொல்றேன்னு அப்பதான் செய்தி கேக்குறாங்க. நடந்தது இதுதாங்க அப்படின்ற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அன்னைக்கு இந்த பொண்ணை கேட்டுக்கிட்டதுனாலதான் நானும் உண்மையை சொல்லல. ஆனா மறைச்சு பணம் வாங்க வந்த இடத்துல நானும் அதிகமா தண்ணி சாப்பிட்டு இருந்ததுனால எந்த ரூமுக்கு போறதுன்னு தெரியாம இந்த ரூம்குள்ள வந்தேன். கொஞ்ச நேரத்துல தாமரையும் ரூம்குள்ள வந்துட்டான். அந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அதான் அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப தலையை சொண்டிட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்து எங்க சேதுவுக்கும் அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி இருக்க, சாவித்திரிக்கு அதுக்கு மேல இருக்கு. நம்ம தாமரைய வந்து நம்ம சேது கூட சேர்த்து வச்சலாம் நினைச்சு பிளான் பண்ண நம்ம தாமரை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. போயும் போயும் இந்த பொறுக்கி கூடவா என் பொண்ணு வாழ்க்கையை கழிக்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப அழுகுறாங்க. சேதுவை பார்த்து எங்க ராஜாங்க சொல்றாங்க, என்னப்பா சேது இங்க ஒரு பக்கம் தமிழ் ஃபோன் பண்ணான்னு சொல்றாங்க, இங்க இவன் என்னடானா தாமரை ஃபோன் பண்ணான்னு சொல்றது, யாருதான் உண்மையிலேயே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதுன்னு சொல்லி இங்க கேட்க, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குப்பா, அது என்னன்னு நான் பாத்துக்கிறேன். ஆனா இப்ப தாமரையோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பாக்க இங்க சாவித்திரி உட்கார்ந்து அழுக ஆரம்பிக்க, அப்போ அந்த நேரத்துல எங்க ராஜாங்க கேக்குறாங்க, ஆமா நீ எதுக்கு அந்த நேரத்துல நீ சேது ரூமுக்கு போனேன்னு சொல்லி கேட்க, இல்ல மாமா ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு என்ன ஏதுன்னு தெரியல, அதனாலதான் நான் பார்க்க போனேன், ஆனா இங்க உள்ள நடந்த விஷயமே வேற அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப அழுகுறாங்க. வேற வழியே இல்ல, கெட்டு போன ஒரு பொண்ணை வேற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், இவன் தலையிலே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதான்னு சொல்றாங்க. அண்ணா அது வந்து எப்படின்னு ஒண்ணுமே இல்லாத இவனுக்கு எப்படின்னு சொல்ல, இவனுக்கு என்ன, இவனுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தானே இப்ப தாமரை எங்க இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்றேன். நான் இவனுக்கே எங்க நம்ம ஊர்ல இருக்க மாந்தோப்பையும் ஒரு நிலத்தையும் இவன் பேர்ல எழுதி வைக்கிறேன், என்னடா நீ தாமரையை கண்கலங்காம பாத்துப்பில்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த விஷயம் வெளியில நாலு பேருக்கு தெரிஞ்சாதான் நம்ம குடும்பமானம் போகும் அப்படின்னு சொல்லி இங்க ராஜாங்க என்ன பண்றாங்க, கொடைக்கானலை சிம்பிளா ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடறாங்க. இங்க ஊருக்கு போகும்போது பொண்ணு மாப்பிள்ளையா தான் நம்ம இவங்களை கூட்டிட்டு போகணும்னு முடிவெடுக்கிறாங்க. அதே நேரம் ராஜாங்க இங்க சேதுகிட்ட சொல்றாங்க, இங்க பாருப்பா சேது, இங்க போன் பண்ணதுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த போலீஸ்காரனும் போய் சொல்றான், இங்க இவனும் போய் சொல்ற மாதிரி தெரியல, ரெண்டு பேருமே போன் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த போன் விஷயத்த வச்சு என்னை அரெஸ்ட் பண்ணல, என்னை அரெஸ்ட் பண்ணதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு சதி நடந்திருக்கும் அப்படின்றதான்ப்பா எனக்குள்ள தோணுது, கண்டிப்பா அதை நீ கண்டுபிடிக்கணும் ஊருக்கு போனதுக்கு பிறகுன்னு சொல்லும்போது கண்டிப்பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் கண்டிப்பா தமிழால எனக்கு பிரச்சனை வந்திருக்காதுன்னு தான் என் உள் மனசு இப்ப சொல்லுதுன்னு ராஜாங்க சொல்றதை கேட்டு சேது மனசு கொஞ்சம் ஆறுதல் அடையுது. அப்படி ஒண்ணு இருந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில இதை விட வேற என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? தமிழை தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியதானே எங்க சேதுவும் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப தாமரை பண்ண ஒரு விஷயத்தால கடைசியில எங்க தமிழும் சேதுவும் ஒண்ணு சேர்ந்துறாங்களேன்னு நினைச்சு இங்க சாவித்திரி ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் தன் பொண்ணு வாழ்க்கை இப்படி போயிடுச்சே நினைச்சு கதறி துடிக்கிறாங்க.